பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.1 ஐந்தாவது கணக்கு பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பை காண்க அப்படின்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாற்கரத்தின் பரப்புக்கு உண்டான நிபந்தனை என்னென்னா முக்கோணத்தின் பரப்பு போலவே தான். அங்கே 3 புள்ளிகள் உண்டு, இதில் 4 புள்ளிகள் இருக்குது. அப்போ அந்த நிபந்தனை எழுதிக்கலாம். நாற்கரத்தின் பரப்பு ஈக்குவல் டு 1/2 மட்டு மதிப்பில் x1 y1 முதல் புள்ளி, அடுத்து x2 y2, x3 y3, x4 y4, திரும்ப முதல் புள்ளி x1 y1 சதுர அலகுகள். இந்த நிபந்தனையில் புள்ளிகளை பிரதியிட்டு அதனுடைய பரப்பளவு என்னன்னு கணக்கிடலாம். முதல் புள்ளி, அதாவது முதல் புள்ளி என்ன கொடுத்துருக்குறாங்க ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில்? -9, -2, -8, -4, 2, 2 மற்றும் 1, -3. பரப்பு கணக்கிடுவதை பொறுத்த வரைக்கும் வரைபடம் நமக்கு ரொம்ப முக்கியம். வரைபடம் வரைஞ்சிக்கிட்டு தான் புள்ளிகள் எது எது x1 y1, x2 y2, x3 y3, x4 y4ன்னு குறிப்பிடணும். முதல்ல வரைபடம் வரையலாம். கொடுக்கப்பட்டுள்ளதில் முதல் புள்ளியானது -9 -2, எக்ஸ் அச்சில் -9, ஒய்யில் மதிப்பானது -2, -9, -2. அடுத்த புள்ளி -8 -4, எக்ஸ் அச்சில் -8, ஒய் அச்சில் -4, -8, -4. அடுத்து 2, 2, எக்ஸில் +2, ஒய்யிலையும் +2. அடுத்த புள்ளி 2, 2. இறுதி புள்ளி 1, எக்ஸில் +1, ஒய்யில் -3, 1 -3. புள்ளிகளை இணைக்கலாம். புள்ளிகளை இணைக்கிறப்ப நமக்கு ஒரு நாற்கரம் கிடைக்குது. இந்த நாற்கரத்துக்கு நேம் கொடுக்கலாம். இதில் எப்படி நேம் கொடுக்குறோம்னா மேலிருந்து கீழாக ஒவ்வொரு புள்ளிகளாக நேம் கொடுத்துட்டு வரோம். அதே போல் கடிகார எதிர் திசையில் கொடுக்கணும். அப்போ முதல் புள்ளியாக நம்ம எதை எடுத்துக்கிறோன்னா 2, 2 எடுக்கலாம். அப்போ இங்கே ஏன்னு கொடுத்துக்கலாம். அதிலிருந்து கடிகார எதிர் திசையில் நேம் கொடுத்துட்டு வரப்போ ஏ, இந்த புள்ளி பி, -8 -4ங்கிறது சி, 1 -3ங்கிறது டின்னு எடுத்துக்கலாம். நாற்கரத்தின் பரப்பளவு நம்ம ஏற்கனவே ஃபார்முலா எழுதிட்டோம். அதில் இந்த புள்ளிகளை பிரதியிடலாம். எந்தெந்த புள்ளிகளை ஏ பிசின்னு எடுத்துருக்கிறோமோ அதை குறிப்பிட்டுக்கலாம். ஏ என்பது 2, 2, பி ஆனது -9 -2, சி ஆனது -8 -4 மற்றும் டி என்ற புள்ளியானது 1 -3 என்க. நாற்கரத்தின் பரப்பு நிபந்தனை எழுதிக்கலாம். நாற்கரத்தின் பரப்பு 1/2 மாடுலஸ் ஆஃப் முதல் புள்ளி 2 2, -9 -2, -8 -4, 1 -3. திரும்பவும் முதல் புள்ளி எழுதிக்கலாம் 2 2ன்னு. இதை சுருக்கலாம். மேலிருந்து கீழாக முதல் புள்ளியை பிரித்து எழுதிக்கலாம், பெருக்கிக்கலாம். அப்போ 1/2 மாடுலஸ் ஆஃப் 2 பெருக்கல் -2 -4, minus into minus plus 9 4 36, minus into minus plus 8 3 24 plus 2. இடையில மைனஸ் குறி, கீழிருந்து மேலாக அடுத்தது பெருக்கலாம். 2 பெருக்கல் -9 -18, minus into minus plus 2 9 2 8 16, -4, -3 பெருக்கல் 2 -6. இதை சுருக்கலாம். அப்படி சுருக்கிறோம் அப்படிங்கிறப்ப 1/2 மாடுலஸ் ஆஃப் 36 ப்ளஸ் 24 60, 60 ப்ளஸ் 2 62, 62ல் -4 கழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப 58, மைனஸ் 50 ப்ளஸ் 58 ஆனது மதிப்பு. இடையில மைனஸ் குறி இருக்குது. -18 -4 -22 -22 6 -28, -28ல் 16 போயிடுச்சு அப்படின்னா 12, -12 மைனஸ் ஒரு ப்ராக்கெட் கொடுத்துக்கலாம். 1/2 modulus of 52 minus into minus plus 12, 52 58 plus 12 60 70. அப்போ 1/2. மட்டு மதிப்புங்கிறது எதுக்காக? மைனஸில் எதிர்குறியில் இருந்தாலும் பாசிட்டிவில் கொடுப்போம். அப்போ 1/2 பெருக்கல் 70 கேன்சல் பண்ணிட்டோம்னா ஓ 2 2 35. தேவையான பரப்பளவானது 35 சதுர அலகுகள் ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 4 புள்ளிகளானது -9, 0, -8, 6, -1, -2 மற்றும் -6, -3. இந்த 4 புள்ளிகளையும் வரைபடத்தில் குறிக்கலாம். வரைபடத்தில் கொடுத்து நேம் கொடுத்துட்டா தான் பரப்பு கணக்கிட முடியும். புள்ளிகள் நான்கையும் வரைபடத்தில் குறிப்பிடலாம். முதல் புள்ளி என்ன கொடுத்துருக்குது? -9, 0. எக்ஸில் -9, ஒய்யில் 0ங்கிறப்ப அதே இடத்துலையே இருக்கும். -9 0. ரெண்டாவது புள்ளி எக்ஸ் அச்சில் -8, ஒய் அச்சில் +6. எக்ஸ் அச்சில் -8, அதுக்கு நேராக ஒய் அச்சில் 6 அப்படிங்கிறப்ப புள்ளிகளை கொடுத்துக்கலாம். -8 6. மூன்றாவது புள்ளி எக்ஸ் அச்சில் -1, ஒய் அச்சில் -2, -1, -2 அந்த புள்ளியை குறிக்கலாம். -1 -2. அடுத்த புள்ளி எக்ஸ் அச்சில் -6, ஒய் அச்சில் -3 மூன்றாவது கால் பகுதியில் வரும். -6க்கு நேராக -3ங்கிற புள்ளியை குறிப்பிடலாம். இதுக்கு ஒரு நேம் கொடுக்கலாம். எப்படி நேம் கொடுக்கலாம்? மேலிருந்து கீழாக புள்ளிகளுக்கு நேம் கொடுக்கலாம். அப்போ முதல் புள்ளி -8, 6 என்ற புள்ளிக்கு ஏ, அடுத்து பி, கடிகார எதிர் திசையில் கொடுத்துட்டு வரணும். சி என்ற புள்ளி, இங்கே டி என்ற புள்ளி. 4 புள்ளிகளையும் இணைக்கிறோம். இணைக்கிறப்ப நமக்கு ஒரு நாற்கரம் கிடைக்குது.
மேலிருந்து கீழாக நேம் கொடுத்துட்டு வரோம் கடிகார எதிர் திசையில். அப்போ ஏவானது -8, 6ங்கிற புள்ளி, பி என்ற புள்ளியானது -9, 0, சி என்ற புள்ளியானது -6, -3, டி என்ற புள்ளியானது -1, -2. நாற்கரத்தின் பரப்பில் இந்த நான்கு புள்ளிகளையும் கொடுக்கலாம். எந்தெந்த புள்ளியை ஏபிசிடின்னு எடுத்திருக்கிறோமோ அதை எழுதிக்கலாம். ஏ என்பது -8, 6, பி என்ற புள்ளியானது -9, 0, சி என்ற புள்ளியானது -6, -3 மற்றும் டி என்ற புள்ளியானது -1, -2 என்க. நாற்கரத்தின் பரப்பில் இந்த புள்ளிகளை பிரதியிடலாம். நாற்கரத்தின் பரப்பு 1/2 மாடுலஸ் ஆஃப் மட்டு மதிப்பு முதல் புள்ளி -8 6, -9 0, -6 -3, -1 -2, திரும்ப -8 6. இந்த புள்ளிகளை கொடுத்துடலாம். இதை சுருக்கலாம். 1/2 மட்டு மதிப்பு ப்ராக்கெட்டில் மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கலாம் நான்கு புள்ளிகளையும். -8 பெருக்கல் 0 0, -9 பெருக்கல் -3 ப்ளஸ் 27, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 6 2 12 -6, இடையில மைனஸ் குறி, கீழிருந்து மேலாக அடுத்தது பெருக்கலாம். -8 -9 பெருக்கல் 6 -6 9 54, 0, -3 பெருக்கல் -1 ப்ளஸ் 3, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 2 8 16. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். அப்போ 1/2 மாடுலஸ் ஆஃப் 27 ப்ளஸ் 12 39, 39இல் 6 கழிச்சுக்கிட்டோம் அப்படின்னா 33, -54, வெளியில் மைனஸ் குறி இருக்குது, ப்ராக்கெட்டில் 16 ப்ளஸ் 3 19, 54இல் 19 கழிச்சுக்கிட்டோம்னா 44 34 35, -35, -54ங்கிறது பெரிய எண்ணுங்கிறதுனால -35ன்னு வரும். 1/2 modulus of 33 minus into minus plus 35, 1/2 33 plus 35 68. மைனஸில் இருந்தால் ப்ளஸில் எழுதுவோம் மட்டு மதிப்பில். அப்போ 1/2 பெருக்கல் 68, 1 2 2 3 2 6 4 2 8. தேவையான பரப்பளவானது 34 சதுர அலகுகள் என்பது தேவையான நாற்கரத்தின் பரப்பளவு ஆகும். Thank you.